Welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம அரிசி, தேங்காய், வெல்லம் இதை வச்சு பாரம்பரியமான ஒரு பாயசம் செய்ய போகிறோம். அந்த பாயசம் செய்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஆடி மாதம் வந்து தேங்காவும் இது அரிசி இதெல்லாம் வச்சு பாயசம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கு மேலே இன்னொரு காரணம் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு ஹாப்பியான நியூஸ் சொல்லிக்க போகிறேன். அதுக்காக எனக்கு ஸ்பெஷலாக ஒரு பாயசம் செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த பாயசம் வந்து நிஜமாகவே எங்கள் பாட்டியெல்லாம் 40 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து ஈவினிங்கில் வந்து இது எல்லா பண்டிகைகளுக்குமே செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப விசேஷமான நாட்களில் வந்து, ரொம்ப நல்ல நாட்களில் வந்து இது பண்டிகை நாட்களில் இது செய்வாங்க. நாங்கள்லாம் வந்து கிடச்சா போதுன்ற மாதிரி சாப்பிடுவோம். இப்போ தான் நிறைய வெரைட்டிஸ் வந்துருச்சு. நிறைய ரிச்சான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நம்ம நிறைய பலகாரங்கள் செய்கிறோம். இது வந்து நல்ல பாரம்பரியமான ஒரு பாயசம். இப்போ வந்து இந்த பாயசம் எப்படி செய்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து நாம் இது இவ்வளோ அரிசி நல்ல ஒரு ஸ்பூன், நான் வந்து இது வந்து கொஞ்சம் இப்போ நம்ம வீட்டில் எந்த அரிசி இருக்கோ நம்ம அதை எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 1 hour அந்த மாதிரி ஊறினீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதில் வந்து பாருங்கள், நான் வந்து ஆயிடுச்சு. இப்போது ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அதில் சும்மா ஒரு 2 முந்திரியும் ஏலக்காயும் போட்டு ஊற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஊற வைக்கும்போது நம்மளுக்கு அந்த ஏலக்காயும் நல்லா அரைப்பட்டுருமா, அதனால ஏலக்காயும் சேர்த்து ஊற போட்டுட்டு தேங்காவும் நல்லா ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு நல்ல ஒரு மூடி தேங்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நல்ல டேஸ்ட்டு. அதனால நம்ம இது வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மூடி தேங்காவை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போது இதுக்கு வந்து நல்ல ஒரு இந்த அளவுக்கு நம்ம வெல்லம் வந்து நம்ம நல்லா தித்திப்பு சாப்பிட்றோன்னா இன்னும் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து நம்மளுடைய இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசியை ஃபஸ்ட்டு மெயினாக ஊற போட்டு வச்சிடணும். வச்சிட்டிங்கனாக்க இப்போ இந்த தேங்காய் ஜாரில் வந்து தேங்காய் இந்த சும்மா 2 முந்திரி போட்டு வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு ஒரு 2 முந்திரி, அதுக்கப்புறமா ஏலக்காய், இந்த அரிசி இதை வந்து இதில் போட்டு நல்லா ஸ்மூத்தாக நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது இது வந்து நல்லா சூப்பராக இந்த அரிசியும் சேர்த்து நம்ம நல்லா ஒரு ஸ்பூன், இதே பாருங்கள் எவ்வளோ பாயசம் ஆகுதுன்னு பாருங்கள். நிறைய அரிசி மட்டும் போட்டுறாதீங்க. நம்ம இந்த மாதிரி கப்பலையெல்லாம் போட்டுட்டிங்கனாக்கா ஒரு 10 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பாயசம் ஆகிடும். அதனால நம்ம ஒரு ஸ்பூன் போட்டாலே நம்ம வந்து நல்லா ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரெடியாகும். இது வந்து கடவுளுக்கு ஒரு பிடிச்சமான ஒரு இது அரிசி தேங்காய் பால் பாயசம். இப்போ வந்து நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
இப்போ பாருங்கள், அது பாட்டுக்கும் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே இது தண்ணியை வச்சு இந்த வெல்லத்தை நம்ம இதில் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு கல் இருந்தால் நம்ம வடிகட்டிக்கலாம். அது பொதுவாக எல்லா வெல்லத்துலேயும் கொஞ்சம் கல் இருக்கும். இது வந்து இது மாதிரி நைஸாக நல்லா கரைய விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கணும். நம்ம செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இதை நல்லா கரைஞ்சி வடிகட்டிக்கலாம். நம்ம தேங்காவை அதே மாதிரி இந்த அரிசியை ஊறப்பட்ட அரிசி கொஞ்சம் ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் பற்ற வைக்கல. இப்போ பற்ற வைக்காமல் ஒரு பவுலை வச்சுக்கலாம். வச்சுட்டு இது வந்து கண்டிப்பாக தெரியும், இது ரொம்ப பழக்கப்பட்டவங்களுக்கு சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால நம்ம இதை வந்து என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சி சேர்த்துக்கலாம். அரிசின்றதுனால சீக்கிரமாக அடி பிடிச்சிடும் அது. இப்போது இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம், பயப்படாமல் தண்ணி விட்டுக்கலாம். இது சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அதனால் கொஞ்சம் இல்லை. இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ தான் ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை இந்த அரைச்சதை போட்டோன்னே ஒரே ஒரு நிமிஷம் இதை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அது கரெக்டாக இருக்கான்னு கரைச்சி விட்டுட்டு, ரொம்ப ஈஸி. ஆனால் வந்து ஒரு 5 நிமிஷம் கேர்ஃபுல்லாக நம்ம இதை வந்து பார்த்துக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள்லாம் வேறு எந்த அதிகமான வேறு எந்த பாயசமும், ஜவ்வரிசி பாயசம், இந்த அரிசி தேங்காய் பாயசம், அதுதான். சேமியா பாயசம்லாம் அப்போ அவ்வளோவா பண்ண மாட்டாங்க. இதுதான் வீட்டில் அரிசி இருக்கும், தேங்காய் இருக்கும், டக்குன்னு செஞ்சுருவாங்க. இது பாருங்க, இது கொஞ்சம் இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னாக்க, இந்த வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், வெல்லம் டக்குன்னு கரைஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சம் வடிகட்டி இதில் விட்டுக்கலாம். என்னடா இவ்வளோ தண்ணி விட்டுருக்கான்னு பார்க்காதீங்களா, மண் லைட்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா, மண் வந்திருக்கு. அதனால தான் வடிகட்டி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம இது நல்லா அந்த அரிசி தேங்காய் எல்லாம் கொதித்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் விட்டு விட்டு ஒரு ஒரு நிமிஷம் விட்டு விட்டு நல்லா கிளறிட்டே இருக்கலாம். இது எப்படி இருக்குது, ஒரு மாதிரி பாருங்களேன், அப்படியே தண்ணியாக இருந்தது லைட்டாக திக்னஸ் ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து நம்ம இந்த திக்னஸில் இறக்கி வச்சா கூட ஒரு மணி நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அல்வா மாதிரி ஆகிடும். அதனால் கூடுமான வரைக்கும் இது வந்து சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்னொன்று தண்ணியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஒரு 1/2 அன் ஹவர் விட்டு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தா தெரியுதா இது மாதிரி எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு விஷயத்தை வச்சு நம்ம அரிசியை வீட்டில் எல்லார் வீட்லேயும் அரிசி இருக்கும்.
இதுக்கு வந்து தேங்காவும் வெல்லமும் மட்டும்தான். சூப்பரான ஒரு பாயசம் பாருங்க ரெடி ஆயிடுச்சு. 2 நிமிஷம் இது. இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்க ஆரம்பித்து ஒரு 3 நிமிஷம் அவ்வளோதான் கொதிச்சிருக்கு. நல்லா ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் கூட கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். இப்போ வந்து நம்ம 2 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். இன்னும் 2 நிமிஷம் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அருமையான பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இதுக்கு கொஞ்சம் பால், நம்ம தேங்காய் பால், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பால், மில்க் பைடு போட்டால் இன்னும் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயசத்தை நான் பவுலில் சர்வ் பண்ணுறேன். குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இப்போ இப்படி இருக்கேன்னு பார்க்காதீங்க, இன்னும் திக்காயிடும். இதை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் முந்திரி திராட்சை எல்லாம் பொரித்து வச்சுருக்கேன், இதெல்லாம் சேர்த்துறேன். எப்படி சூப்பரான சுவையான ஒரு பாயசம் ரெடி. கொஞ்சம் இதுக்கு இதெல்லாம் வந்து நம்ம விருப்பம்தான், ஆப்ஷனல். முந்திரி திராட்சை நான் கொஞ்சம் எல்லா சீட்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம இஷ்டம். ஏலக்காய் போட்டு ஏற்கனவே அரைச்சதுனால நல்லா ஃப்ளவரோட சூப்பராக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். அரிசியும் தேங்காவும் ஒரே உங்களுக்கே தெரிஞ்சு ஒரு இவ்வளோ தான் அரிசி போட்டிருப்பேன் நான். தேங்காய் வேணால் ஒரு இவ்வளோ தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். அரிசி வந்து கம்மி தான் போடணும். போட்டு அரைச்சி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆளுக்கு ஒரு டம்ளர் குடித்தா அவ்வளோ திருப்தியாக சாப்பிடுவாங்க. இந்த பாயசம் வந்து எதுக்கு செஞ்சேன்றதை நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லணும். சொல்லி நீங்களும் சந்தோஷப்பட்டு நீங்கள் படுற சந்தோஷத்தை பார்த்து நானும் சந்தோஷப்படணும். அது வந்து முக்கியமான வீடியோ, யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.